நமது மணவாளனாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு விருப்பமானதை செய்ய செய்ய பரலோகத்தை விட்டு இறங்கி அந்த சின்னஞ்சிறு கொட்டிலுக்குள்ள, நீங்க தனியே இருக்கிற அந்த காட்டு வீட்டுக்குள்ள ஆண்டவர் இறங்கி வந்து உங்களோட கூட வாசம் பண்ணும்படி, உங்களோட கூட ஜீவிக்கும்படிக்கு அவர் இறங்கி வருகிற தெய்வமாயிருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. ஆனால் என்னவோ தெரியல, ஞாயிற்றுக்கிழமை மூன்று மணித்தியாலம் தான் பக்தி. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலே, உன்னுடைய பக்தி பனியை போல இருக்கிறது. கொஞ்ச நேரம் இருக்கிறது, வெயில் வந்தவுடனே பனி மறைஞ்சு போகிறது போல உன்ற பக்தி மறைந்து போகிறது. அதனால் நான் வெளியே நிற்கிறேன். ஆனால் எசேக்கியாவை பார்க்கும் பொழுது இருபத்தைந்து வயது ஆண்டவரோடு கூட அவன் நடக்க ஆரம்பித்த பொழுது ஆண்டவர் அவனோடு கூட வாசம் பண்ண தொடங்கினார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவனோடு அவர் வாசம் பண்ண என்ன நடக்குது? அவன் செய்கிறதெல்லாம் அனுகூலமாய், வெற்றியாய், ஜெயமாய், அற்புதமாய், ஆசீர்வாதமாக மாறத் தொடங்கியது.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். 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 ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அடுத்த கட்டம் அவன் என்ன செய்கிறான்? தனக்கு மேல இருந்த தேவையில்லாத அதிகாரங்களை எல்லாம் அவன் அழிக்க தொடங்கினான். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இயேசு உன்னோடு கூட இருந்தால் எந்த சாத்தானும் உன்னை தொட முடியாது, எந்த சாபமும் உன்னை தொட முடியாது.
ஆமென். ஆமென்.
அவரோட ஜீவியுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
காதலிக்கும் பொழுது சொல்லுவோம், நான் உன்ற நினைவோடையே இருக்கிறேன். இப்படி பலவிதமான நினைவுகள் அழிக்கப்பட்டு கடவுளின் நினைவு, கடவுளின் வாஞ்சை நமக்குள்ள பெருகும் பொழுது அந்த அன்புள்ள தெய்வம்.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
சுடலை காளிகளை கேள்விப்பட்டிருப்பீங்க, சுடலை மாடன்களை கேள்விப்பட்டிருப்பீர்கள். என்னுடைய ஆண்டவர் சுடலையின் தேவன் அல்ல, ஒவ்வொரு மனிதனுடைய இருதயங்களின் தேவனாயிருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இருதயங்களில வாசம் பண்ண துடிக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உன்னோடு இருக்க விரும்புகிறார் இயேசு.
ஆமென்.
உன்னோடு இருக்க இயேசு விரும்புகிறார்.
ஆமென்.
உனக்கு விருப்பமா? உனக்கு விருப்பமா? பதில் சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
ஆமாண்டா ஆமான்னு சொல்லுங்க, இல்லைண்டா இல்லைன்னு சொல்லுங்க. உங்களோட இயேசு இருக்க விருப்பமா?
ஆம்.
ஆண்டவர் உங்களோட வாழ உங்களுக்கு விருப்பமா?
ஆம்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்படி இந்த எசேக்கியா செய்த ஒரு சில காரியங்களை நாங்க செய்ய வேணும். ஆமென் சொல்லுங்க. இருபத்தஞ்சு வயசா இருந்தாலும் அவன் செய்த ஒரு சில காரியங்கள். முதலாவது, தன் ஆண்டவருக்காக அவன் செய்த முதல் காரியம். நாலாவது வசனத்தை படிங்கள். நாலாவது வசனம்.
அவன் மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி மோசே பண்ணியிருந்த வெண்கலச் சர்ப்பத்தை உடைத்து போட்டான்.
ஆமென். ஆ. ம். ம். உடைத்து போட்டான்.
அந்நாட்கள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் அதற்கு தூபம் காட்டி வந்தார்கள்.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
கையெழுத்தி சொல்லுங்க ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஐயா, மோசே என்கிற ஒரு ஊழியக்காரன் அந்த காலகட்டத்தில் ஆண்டவற்ற வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு ஒரு வெண்கல சர்ப்பத்தை உயர்த்தி வைத்தான். பின்னுக்கு வந்தவங்க எல்லாம் என்ன செய்தாங்க? அதொரு கடவுளாக நம்பி கும்பிட்டு கொண்டு வந்தாங்க. இவன் என்ன செய்கிறான்? இருபத்தைந்து வயதுல ராஜாவாக வந்தவுடனே அதை உடைத்தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
விக்கிரக சிலைகளை உடைத்தான்.
ஆமென்.
மந்திரவாத கிரியைகளை அழித்தான்.
ஆமென்.
பிசாசின் கிரியைகளை அழித்தான். அது என்னத்தை குறிக்கிறது என்று சொன்னால், முதலாவது அவன் செய்த காரியம் பழைய பாவங்களை விட்டு கர்த்தரிடம் திரும்பி வந்தான்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்க.
ஆமென். அல்லேலூயா.
கையெத்தி சொல்லுங்க அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
பழைய பாவங்கள், சவுண்டா சொல்லுங்க, பழைய பாவங்கள், அம்மா அப்பாவின் பாவங்கள், புருஷன் பஞ்சாதியின் பாவங்கள், அது எல்லாத்தையும் விட்டுட்டு ஏசப்பாவை நேசிச்சான்.
பழைய பாவங்கள், பழைய பாவங்கள், அம்மா அப்பாட பாவங்கள், புருஷன் பஞ்சாயிர பாவங்கள், அவைகள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கையாசை சொல்லுங்க ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
தேவ பிள்ளையே, நீ பாவத்தை விடுவாயாக இருந்தால், நீ பாவத்தை வெறுப்பாயாக இருந்தால் இயேசு உன்னை நேசிப்பார்.
ஆமென்.
கையெத்தி சொல்லுங்க ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
பாவத்தை நீ வெறுத்தால் இயேசு உன்னை நேசிப்பார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இன்றைக்கு நான் எடுக்க போகிற பிரசங்கம் தீர்க்க தரிசனம் சொன்னவருக்கு தெரியாது. ஆனால் அந்த தீர்க்க தரிசனம் சொன்னவர் மூலமாய் கர்த்தர் பேசின வார்த்தை என்ன? நான் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன்.
ஆமென்.
நான் உனக்கு பிரச்சனை மாற்றி கொடுக்க விரும்புகிறேன்.
ஆமென்.
சமாதானத்தை கொடுக்க விரும்புகிறேன்.
ஆமென்.
ஆனால் பாவத்தை நீ விட்டுவிடு.
ஆமென்.
பிரசங்கத்தின் முதலாவது குறிப்பு அதுதான். அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
ஒரு ரெண்டு பேருக்கு கையை கொடுத்து சொல்லுங்க, பாவத்தை விடு. ரெண்டு பேருக்கு பாவத்தை விடு. அல்லேலூயா. சரி சரி சரி, ஓகே ஓகே. இப்ப பாவம் என்றால் என்ன? என்ன ஒரு பாவம் சொல்லுங்க ஜோன்சன், ஒரு பாவம் சொல்லுங்க. ஓ பொய். அல்லேலூயா. தம்பி, களவு, கோபம், விக்னேஸ்வரி அம்மா, பொறாம, எரிச்சல், அனிதா, என்னடா ஆ பொய் சொல்லிட்டானம்மா, பொறாம, விபச்சாரம், வேசித்தனம், அல்லேலூயா, வேண்டி போட்டு கொடுக்காம இருக்கிறது, நியாயம் இல்லாமல் கோபிப்பது, காரணம் இல்லாமல் மூக்க நீட்டுறது. அல்லேலூயா சொல்லுங்க அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இந்த பாவங்களை விட்டுவிடு.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
அப்பாவனுடைய பாவம், அப்பாவினுடைய சுபாவம். இந்த பழைய பாவங்களை நீ உடைப்பாயாக இருந்தால் இயேசு கிறிஸ்து உன்னோடு கூட வாசம் பண்ணுவார், உன்னோடு கூட இருப்பார்.
ஆமென்.
உன் காரியங்கள் ஆசீர்வாதமாயிருக்கும்.
ஹalleluya. ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
ஆண்டவர் உன்னோடு வந்து தங்க விரும்புகிறார். ஆண்டவர் உன்னோடு ஜீவிக்க விரும்புகிறார்.
ஆமென்.
இயேசு கிறிஸ்து உன் உள்ளத்துக்குள்ள ஒளியாக வீச விரும்புகிறார்.
ஆமென்.
அதற்கு அவர் உள்ளுக்கு வர வேண்டும் என்றால் என்ன ஒன்றை கேட்கிறார்? பாவத்தை விட்டுவிடு.
ரட்சிக்க கூடாதபடி
இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை.
கர்த்தருடைய கையை குறுகி போகவில்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவில்லை. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கு நடுவாக நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கையெத்தி சொல்லுங்க அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? கேட்க கூடாதபடிக்கு என்னுடைய செவி மந்தமாகவில்லை. அல்லேலூயா. அப்படின்னு என்ன சொல்றார்?
அல்லேலூயா.
இன்றைக்கும் உன்னுடைய ஜெபத்தை கேட்க நான் வாஞ்சையோடு இருக்கிறேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
உடைய ஜெபத்தை கேட்க நான் வாஞ்சியா இருக்கிறேன்.
ஆமென்.
உடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்க நான் வாஞ்சியா இருக்கிறேன்.
ஆமென்.
எனக்கு காது கேட்கிறது, ஆனாலும் நான் பதில் கொடுக்கவில்லை என்று சொல்லுகிறார். நீ ஜெபிக்கிறது எனக்கு கேட்குது, நீ கூப்பிடுறது எனக்கு கேட்குது, நீ கண்ணீர் விடுறது எனக்கு தெரியுது, ஆனாலும் நான் பதில் தரவில்லை. ஏன்? உன் அக்கிரமம்,
அல்லேலூயா.
உன் பாவம். அதை சொல்லுவார்கள், பாவம் என்ன, அக்கிரமம் என்ன? பாவம் என்பது தெரியாமல் செய்கிறது. பாவம் என்பது அக்கிரமம் என்பது தெரிஞ்சு கொண்டு செய்கிறது, துணிவா செய்கிறது.
தெரியாமல் செய், தெரிந்து செய்.
சிலர் இப்ப சொல்லுவாங்க, நான் இனி என்ன நரகத்துக்கு போனா என்ன, பரலோகத்துக்கு போனா என்ன, என்ன யாரும் ஒன்று செய்யலாது. தேவ பிள்ளையே, கர்த்தர் உனக்கு பதில் கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார்.
ஆமென்.
சொல்ல மாட்டீங்களா?
ஹalleluya.
உன்னோடு வாசம் பண்ண விரும்புகிறார், உன்னோடு ஜீவிக்க விரும்புகிறார்.
ஆமென். ஆமென்.
உன்னுடைய மோட்டார் சைக்கிள் நீ பிரயாணம் பண்ணும் பொழுது அவரும் உன்னோடு கூட வர விரும்புகிறார்.
ஆமென். ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
நீர் என்னோடு இருக்கும் போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும் போது என்னாலும் வெற்றி வெற்றியே.
என்னாலும் வெற்றி வெற்றியே.
இந்த பாடல், இந்த சரணம் உன் வாழ்க்கையில நிறைவேற வேண்டும். அல்லேலூயா.
ஹalleluya.
முதலாவது சகோதரா சகோதரி, பழைய பாவங்கள் எல்லாத்தையும் விட்டு விடுங்க.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க. உங்களுடைய குடும்ப சண்டைகளை விட்டு விடுங்க. பரம்பரை எதிரிகளையே மன்னித்துக் கொள்ளுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
பரம்பரை எதிரிகளை மன்னித்துக் கொள்ளுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.